ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு யோக பெயர்வு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடங்கள்ல இப்போ சனி பகவான் வருவது அப்படிங்கிறது ஒரு மிக யோகமான ஒரு அமைப்பு. அதுவும் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை வளர்த்துவதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபட போகின்றார் அப்படிங்கிறது தான் ஒரு இனிப்பான அமைப்பு. கோச்சாரம் 10%னாலும் சனியினுடைய கோச்சாரம் நல்ல பலமாக வேலை செய்யும். அந்த விதத்தில் முதல் அமைப்பாக நீங்கள் என்ன தொழில் செய்கின்றீர்களோ, என்ன உத்தியோகத்தில் இருக்கிறீர்களோ அதற்கான அங்கீகாரம், ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா ஆரம்ப விதைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
வேலையே இல்லைங்க, வேலை கிடைக்கும். தொழில் சரியாகவே ஓடலைங்க, தொழில் சூடு பிடிக்கும். உத்தியோகம் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, எத்தனை வருஷமாக இந்த ஆஃபீஸில் வேலை பார்த்தோம், எனக்குன்னு ஒரு பதவி உயர்வு, எனக்குன்னு ஒரு சம்பள உயர்வு, என் பின்னாடி வந்தவங்களாம் எனக்கு முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு கூட கவலைப்படாதீங்க, நான் வர்றேன், சனி பகவான் வருகிறார், அவர் உங்களை உயர்த்துவார், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபட வைப்பார். உங்கள் தசாபுக்தி அமைப்புகள் மட்டும் வலுத்துருச்சுன்னா உண்மையிலேயே வளர்ந்துருவீங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்த நல்ல நகர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளில் உண்டு கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எக்கனாமிக்கல் வைஸ் இருக்கக்கூடிய ஆல் பேட் திங்ஸ் அப்படியே குறைஞ்சு போயிடும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவீர்கள். கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட கடன் தொந்தரவுகளுக்கான அமைப்புகள் குறைஞ்சு போயிடும் அல்லது தீர்ந்து போயிடும். கடனை அடைப்பதற்கான ஒரு பலமோ கடனை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு பலமோ அற்புதமான முறையில் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் கிடச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் தொழில் பார்த்தாலும் ஓரளவுக்கு லாபங்கள் கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த லாபங்களால் நீங்கள் இன்னும் ஊக்கமாகி ஊக்கமாகி தொழிலில் நல்ல வேகம் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புண்டு. வேலை போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சிங்க, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருவதற்கான எல்லா விதைகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நோய் தீரும், கடன் தீரும், உறவுகளுக்கிடையில் இருந்த கசப்புக்கள் குறையக்கூடியது மாதிரியான காலகட்டம். நீங்கள் யார் என்பதனை நீங்கள் உணர்ந்து உங்களுடைய கெப்பாசிட்டியை உணர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வீர்கள். இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டியிருந்த பழைய பாக்கிகள் இல்லை சொத்து பத்துக்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பழைய பாக்கிகள் எல்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அது சார்ந்து ஏதேனும் வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, பூர்வீகம் சார்ந்து இல்லை பூர்வீகம் சார்ந்து இல்லைங்க, எனக்கு தொழில் சார்ந்து ஒரு வழக்கு போகுது, சிவில் வழக்கு போகுது, இல்லை கிரிமினல் வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழக்குகளில் வெற்றிகளை காண்பீர்கள். தொழில் சார்ந்து எதிரிகளை அல்லது எதிர்ப்புகளை அல்லது போட்டிகளை வெல்வீர்கள். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த ஒரு அமைப்புகளில் காணப்படுகின்றது என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் புரிதலோடு இருந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எல்லா அமைப்புகளிலும் உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்தால் போதுமானது. முயற்சி, முயற்சி, முயற்சி.
வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக வீடு கட்டலாம். நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வண்டி வாகனங்களை வாங்கணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த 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 நகர்வுகள் உங்களுக்கு நல்ல முறையில் அமையப்பெறுகின்றது. கையில் நாலு காசு புழக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர்கள். இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் ஆடை ஆபரண சேர்க்கைகளை அதிகமாக செய்யக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியிலிருந்து அந்த தடைகள் விலகும். உயர்கல்வி நல்முறையில் படித்து முடிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தடைபட்டிருந்த உயர்கல்வி ஏதாவது ஒரு விதத்தில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லையோ அந்த எஜுகேஷன்லையோ இந்த எஜுகேஷன்லையோ ஏதோ ஒரு எஜுகேஷனில் படித்து வேலை வாங்கிடுவீங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் தொட்ட எல்லாவற்றிலுமே மேன்மைகளுக்கான அமைப்புகளை மட்டுமே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்கள் பெற்றிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலுமே இறைவன் சிவபெருமானினுடைய அருள் இந்த காலகட்டத்தில் உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இங்கே பாருங்களேன், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், தொழில் ஆரம்பிக்கலாம், ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற தொழிலில் நல்ல நகர்வு இருக்கும். இவ்வளோ நாள் மாட்டிக்கொண்டிருந்த கடன் தொந்தரவுகள்லேருந்து வெளியில் வருவீங்க. குடும்ப பிரச்சனைகள்லேருந்து இது ஏன் வெளியில் போச்சு, நம்மளே பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கலாம்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இப்போ பாருங்க, எதுவுமே நெகட்டிவ் கிடையாது, எல்லாவற்றிலும் ஏற்றம், தொட்டதெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் மேன்மைகளை வழங்கக்கூடிய ஒரே ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. மீண்டும் 30 வருடங்கள் கழித்து தான் இந்த அமைப்பு வரும். அப்போ உழைங்க, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெறுங்க, வேகமாக எல்லாவற்றையும் செய்யுங்க, உழைத்து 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 முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து உழைங்க. இந்த தசை புக்திகள் கொஞ்சம் வலுவாக இருந்துருச்சுன்னா போதுமானது. இந்த கோச்சாரமும் உங்களுக்கு பலமாக இருக்கு, நல்ல ஏற்றத்தை தந்தே தீரும். சேமிப்புகளை அதிகப்படுத்துகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவில் எந்த இடமும் இல்லை. நிதானமாக கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் சனி பெயர்ச்சி காலகட்டம் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.